ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது பயிற்சி 4.1இல் 5th sum question பாருங்கள். எக்ஸின் எந்த மதிப்பிற்கு sin x equal sin inverse x ஆகும்? அதாவது sin எக்ஸும் sin inverse எக்ஸும் இப்போ கிராஃப் படி எந்த இடத்துல வந்து எக்ஸுக்கு வந்து வெட்டுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொடுத்துருக்க கொஷின் ஃபஸ்ட் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை முதல்ல நம்ம தனித்தனியாக ஒய்னு எடுத்துக்கலாம். இப்போ y equal sin x மற்றும் y equal sin inverse x அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது இது கிராஃபில் பாருங்கள். இது 0ன்னு எடுத்துப்போம். Pi by 2 pi minus pi by 2, சரிங்களா? அப்போது y equal sin x அப்படின்னும் போது இந்த வளைவரை பார்த்திங்கன்னா இங்கே மைனஸில் ஆரம்பித்து தோராயமாக போகிற பாருங்க. இந்த ஆதி இந்த 0 வழியாக இப்படி போகும். அதே இன்வெர்ஸ் அப்படின்னும் போது மைனஸில் ஆரம்பித்து இப்படி ப்ளஸ் வழியாக போகும், சரிங்களா? இப்போ இது ரெண்டு இடமும் வெட்டுற ஒரே இடம் இந்த 0 மட்டும்தான். இது ஆதின்னு சொல்லுவாங்க. அப்போது இது எப்படி எடுத்து எழுதணும்னா, தர்ஃபோர் இரு வளைவரை கோடுகளும் ஆதியில் மட்டுமே வெட்டி கொள்ளும். அப்போது எக்ஸனோட வேல்யூ 0, ஏன்னா நம்ம 0 மட்டும் தான் வெட்டுது, சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 0.